வேணும்னு சொன்னால் ஒருக்கா தாசை ஒருக்கா செவ்வாய்க்கு பிறகு ஒருக்கா அனுப்பி பார்க்கலாம் எனக்கு ஆச்சு. ம். ஓ, கொஞ்சம் இந்த அந்த அட்ரஸுக்கு ஒருக்கா சொன்னால் கொஞ்சம் பார்த்து கீத்து கதைச்சு கொஞ்சம் சுணக்காமல் கொள்ளாமல் எழுமான்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன பார்ப்போமா இல்லாட்டி வெயிட் பண்ணுவோமான்னு இல்லை பார்ப்போம், இல்லாட்டி வெயிட் பண்ணுவோம். சொன்னால் அதுக்குள்ளேன்னு சொன்னால் அந்த மட்டுக்கு போனேன்டா ஏதாவது கதைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தானே. ஏற்கனவே மூவ் பண்ணி போனது தானே. கொஞ்சம் சுணக்காமல் லேட் பண்ணாமல் அங்கேயே முடிக்க முடிஞ்சால் முடிச்சுக்கலாம் இல்லை. இப்படி யோசித்தேன் தாசட்டு ஒரு கதைப்பமாண்டு. ஓ அதான் அவங்க தானே அது இது இவங்களுக்கு தெரியாமல் தானே இப்போ அவங்கக்கிட்ட எல்லாம் எடுத்து அனுப்பிக்கிறாங்க. இதை எப்படி செய்கிறேன் ஏன்னா ஆன்லைனில் இருக்கிறது தானே. இப்போ அவங்களோட இதுக்கிட்ட தானே இது பண்ணணும், கன்சிடர் பண்ணி தான் அதை எப்படி செய்கிறது. ம். இப்போ அதான் அது அவங்க தானே முடிவெடுக்கிறப்ப. ம். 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 எப்படியும் செவ்வாய்க்கு பிறகு எம்பசி சைலண்டாக இருக்கிற எனக்கு ஒவ்வொரு பக்கமும் பயம். ஏன்னா அவங்க அதுக்கு பிறகு கோல் எடுக்காமல் இருக்கிறானோ, பிடிச்சி கிடிச்சி அனுப்பிக்கிட்டு போட்டு பேசாமல் இருந்தாலும் இருந்துருவானோ, அதுதான் பயம் எம்பசியில். ம். ஓ போஸ்ட் இன்னும் இல்லை, இன்னும் தகவல் எதுவும் இல்லை.
அப்படியே பார்க்குறாங்களோ தெரியல. ம். என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு சர்டிஃபிகேட்டுக்கு வெளியிட்டு வந்து 3ஆம் மாதம் சட்டம் வரைக்கும் இருக்குத்தானே. அதால தான் அவனை பார்த்துட்டு இருக்க கூடும். அதுதான் பார்த்துட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். எனக்கு தோணுது. எது எப்படியா இருந்தாலும் நம்ம காலத்தை சுரக்க இயலாது. எது என்ன வலுவல் பண்ணினாலும் இதுக்குள்ளே காத்து முடிக்கணும். ம். ம். ஓ, நம்முடைய பொறுத்தளவு எப்படியும் இது ப்ரொசஸில் இருந்து பெண்டிங் ஆனதுக்கு எப்படியும் ப்ரொசஸ் பண்ண தான் பார்ப்பான். ஒரு மாதத்துக்கிட்டையாவது பார்ப்பான். ஏன்னாண்டா இது வெரிஃபிகேஷன் சில நேரம் அங்கே ஃபாரின் மினிஸ்ட்ரியில் கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணாலும் பண்ணுவானோ என்ன. ஓ, அதுகளும் தேவைப்படும் நினைக்கிறேன் பிள்ளையோட ஒன்றையும். ஏன்னா புதுப்பிச்சது பழைய இது தானே முதல் கொடுத்தது. எதுக்கும் நீ அந்த இதுகளெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குரிய மாதிரி கொஞ்சம் தயாராக்கி வச்சுக்கோ. ஏன்னா திடீர்னு கேட்டுட்டா சொன்னாக்காம நம்ம கொடுக்குறது மாதிரி ரெடியாக இருந்து கொள்ளணும். ஓ, அதான் என்ன அதெல்லாம் வெளியிட்டு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நாள் போயிட்டு தானே. ம். How are you? ம். இப்போ இது வந்துட்டுன்னு சொன்னால் முதல்ல அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு எம்பசியை கேட்டுட்டு தான் மெயில் பண்ணுறதா நேராக ஹேண்டில் பண்ணுறதா என்னன்னு கேட்டுக்கொள்ளணும். கொண்டு வந்து ஒப்படைங்கன்ற தான் அந்த கடைசி இதில் சொன்ன மாதிரி இருந்தது நமக்கு. முதல்ல ஸ்டார்டில் சொன்னது வந்து இதெல்லாம் எடுத்து மெயில் பண்ணுங்கன்ட்டு அந்த மெயில் அட்ரஸை தந்தவங்க. பிறகு அந்த கதைக்கும் போது சொன்னது கொண்டு அந்த இதெல்லாம் வந்து சொன்னக்காம அந்த அவசரப்படுத்தி தாங்கன்னு சொல்லி தான் அந்த ரெண்டாவது இதில் கேட்டது. மெயிலை பற்றி கதைக்கல அவனும். ஓ, அதான் கேட்டுட்டோ இந்த அலுவலர் ரெடி பண்ணி போட்டு இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு உடனே கோலை பண்ணி கேட்டுட்டு எப்படி வேணுமன்றது. அநேகமாக நான் ஹேண்ட் மெயிலை விட கையில் தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நம்ம எப்படியுமே ஸ்கேன் பண்ணி தான் அனுப்ப போகிறோம். ஒரிஜினல் செக் பண்ணுறதுக்கு அவங்க பார்ப்பாங்க. எனக்கு இதுக்கு டைமிங் தேவையில்லை போலப்பா. இதுக்கு வந்து டைமிங் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் டாக்குமெண்ட் கொடுக்க போன இடத்துல டேர்மின் இல்லாமல் தான் ஒரு ஐயா உள்ளே போனார். அது எப்படின்னு சொன்னால் ஒரு பாஸ்போர்ட் ஜெர்மன் ஆள், Srilanka ஆள் ஜெர்மனில் பாஸ்போர்ட் உள்ளவர் ஒன் டே பாஸ்போர்ட்டில் வந்திக்கார். இலங்கைக்கு வந்தோடனே அந்த ஒன் டே பாஸ்போர்ட் எக்ஸ்பயர்ட் ஆகிட்டு ஜெர்மனுக்கு போயிட்டு கிளம்ப நின்றார். அப்போ டெர்மின் இல்லாமல் தான் வந்தார். டெர்மின் இல்லாமல் வந்து அப்போ கதன நேரம் கதைச்சு வாக்குவாப்பட்டு கதைப்பட்டு தான் உள்ளுக்குள்ளே கவுண்டரால் பெர்மிஷன் எடுத்து கொடுத்தாங்க உள்ளுக்கு அந்த ஃபைலை கொடுக்க. ஓ ம். ஓ, அதான் கொண்டு நினைக்கிறேன். அப்படி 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 ஓ அப்படி அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் நான் பார்த்தேன். அதில் கன நேரம் வாக்குவாதப்பட்டு தான் அவர் உள்ளுக்குள்ளே போனார். அவர் முதலாவது ஆள் நான் தானே அந்த டைமில் ஃபைல் கொடுக்காது. ஓ, அதான் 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 இது கொழம்போ இது செவ்வாய்க்கு பிறகு தான் பண்ண சொன்னாங்க. செவ்வாய் புதனுக்கு. ஏன்னா அவங்க மேடம் இருக்கிற நாட்கள் அவளோட டேபிளுக்கு போகிற ஃபைல் தானே. அங்கே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டா. அதான் நான் யோசித்தேன், இந்த ஆசிட்ட சொல்லி ஒருக்கா பார்ப்போமுண்டு யோசிச்சுட்டு சில நேரம் அந்த அவரோட அட்ரஸ் இருக்குது தானே, அந்த அதுக்குரிய பொறுப்பதிகாரியோட அட்ரஸை தானே அனுராதபுரத்தில் தந்தது. ஓ, அப்போ அவகிட்டேன்னு சொன்னால் ஃபைலும் இங்கால போய்த்துட்டுன்னு சொன்னால் கன்ஃபார்ம் பண்ணால் நேர்லேயே போய்த்துட்டா எதுவும் கொஞ்சம் குயிக் பண்ண முடியும்னு சொன்னால் அவங்களோட இதுதானே சொன்னக்காம காலதாமதம் இல்லாமல் அங்கேயே வச்சு வேலையில முடிக்கிறதுக்குரிய மாதிரி எடுத்துட்டாலும் அநேகமாக நான் நினைக்கிற மட்டுக்கு அங்கேயே வேலை முடியாது போல. ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு இவங்க ப்ரொசஸுக்கு அனுப்பி தானே இருக்கிறாங்க. ஓ, இங்கே தானே அனுப்பிக்கிறாங்க. இங்கேருந்து அனுப்பினது குருநகர்லேருந்து அனுப்பினேன்னு சொன்ன ஃபைலை அநேகமாக இங்கே வந்து தான் இங்கே புக்கில் இருந்து மாற்றணும் போலன்னு நினைக்கிறேன். மாற்றி அந்த இதைத்தான் நான் நினைக்கிறேன் திருப்பி ரீ ஆன்லைனுக்கு போடணும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் வரணும் நான் யோசிக்கிறேன். எந்த யோசனை தான் இது, எந்த யோசனையும் இல்லை, எந்த யோசனை. என்ன அதில் ப்ரொசஸ் அப்படித்தானே. ஒரு கல்யாணம் நடந்து ரெஜிஸ்டர் முடிஞ்சு அந்த டாக்குமெண்ட்டை வந்து கச்சேரி ஊடாகத்தானே அப்லோட் பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. ஆன்லைனுக்கு போடுறது கொழும்புக்கு அனுப்பின பிறகு தானே ஆன்லைனுக்கு போடுறது. அதுதான் அதுக்குத்தான் புஷ் பண்ணுறதுக்கு தாசங்கள்ட்ட ஒரு கதைச்சு பார்ப்போம். ஏன்னா அவரோட மட்டத்தில் போனால் தான் கொஞ்சம் அதுக்குள்ளே போயிட்டு பார்ப்பாரு. என்ன சொன்னால் அவர் அங்கேயே வரைக்கும் போயிட்டு முட்டி மோதி போனவர் தானே. பம்பளப்பிட்டியா வெள்ளவத்தையா? ஓ, வெள்ளவத்தை வரைக்கும் போனவர். ஓ, அவர் 2-3 இடத்துக்கு அவர் மெனக்கட்டார். உண்மையிலே அவர் வேலை செஞ்சார். அதான் நான் தாசங்களை பேச வேணாம் வேணாம்னு சொல்கிறது காரணம் என்னன்னு சொன்னால் அவர் வந்து நிறையவே மெனக்கட்டு இந்த அனுராதபுரம் வரைக்கும் அவர் இந்த இதுக்குள்ளே அவருக்கு விஷயம் தெரியுதில்லை. அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. இதை எப்படி செய்கிறது எப்படி ஹேண்டில் பண்ணுறன்ற விஷயம் அடிப்படை தெரிய மாட்டேங்குது. அடிப்படை தெரியல. ஆனால் மெனக்கட்டான் மனுஷர் நிறைய ஓடி மெனக்கட்டிக்கார். சரி பார்ப்போம், அவர்கிட்ட சொல்லுவோம். அப்படி தேவைன்னு சொன்னால் அப்படி கதைச்சு பார்த்துட்டு நானும் தேவைன்னு சொன்னால் நானும் முன்னுக்கு போகிறேன்டாலும் பிரச்சனை இல்லை, போகலாம். அவர்கிட்ட கதைச்சு போட்டு கேட்டா உரியாலும் போனால் இன்னும் ஈஸியாக இருக்கும் தானே. சில நேரம் அங்கேயே வச்சு அலுவலகம் முடிக்கிறதுக்குரிய மாதிரி இருக்கும்னு சொன்னால் உரியால் போகணும்னு சொன்னால் அப்படி அங்கே போகலாம் பார்ப்போம் அவர்கிட்ட. அதான் நான் யோசித்தேன், நாளைக்கு ஒரு கதாசங்கள்கிட்ட கதைச்சிட்டு திங்கக்கிழமை ஒருக்கா அந்த மேடத்தை ஒருக்கா சந்திக்கிறதுக்கு எனக்கு ஃபைல் அனுப்பி வைக்கிறன்ற மாதிரி ஒருக்கா பார்ப்போம். செவ்வாய்க்கு பிறகு தான் அவரையும் தாசங்கள் போகிறனாலும் செவ்வாய் புதன்லாம் பார்க்கணும் கன்ஃபார்ம் பண்ணி. அவள் வார நாள் போகலாம்.
ஓ, அது சொல்லியிருக்கிறோம்னு சொன்னான். லெட்டர் இப்போ இவங்க பண்ணி இவங்க ஒரு லெட்டரோட தானே அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ மேடம் அன்றைக்கு வந்து மேடம் வரும் வரைக்கும் தானே இவங்க குருநாகல் வெயிட் பண்ணது. மேடம் வந்த பிறகு இனி அவள் ஃபைலெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு இவங்க ஒரு லெட்டர் பண்ணியிருப்பாங்களே இதில் சன்சோதனை சம்மந்தமாக, அதாவது இதை விளக்கம் என்ன மாதிரி இதை எப்படி செய்கிறன்றதுக்குரிய சன்சோதனைக்கு போடுறதுக்கு இவங்க ஒரு லெட்டர் பண்ணது. அந்த லெட்டரில் வந்து சைன் பண்ணுறதுக்கு தான் மேடம் வேணுமென்று வெயிட் பண்ணினது போல். மேடம் வந்த பிறகு தான் இவன் இதாக்கி போஸ்ட் போட்டிருக்கானோ குருநாகல்லேருந்து. அவள் அந்த லீவு நாள் வேறு அதில் தொடர்ந்து. ஓ ஓ ஓ ம் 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 ம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். ஐயுவா எஸ். இப்போ போட்டு லைட்டை, இப்போ போடு. 5:45க்கு பிறகு போடுங்க லைட்டை. ஏன்னா நேரத்துக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ பல்புக்கும் கரண்ட் இல்லை போகும் பள்ளி. ம். தனுஷ் அம்மா பிள்ளைங்க வராங்க, சிரிச்சுக்கிட்டு வராரு. என்னால் ஏழாயிடா பன்னெண்டு ரெண்டை குடும்பமாக வராங்க. என்ன மச்சான் குடும்பமாக போகிறீங்க? என்னைய பேசுகிறீங்களா? சாஜித் மௌலவி பார்க்க போகிறீங்களா? அல்லாட ஹாவல். என்னைய பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை பிரச்சனை. இவனையும் கூட்டிகிட்டு போங்களேன். டேய் ரோட்டை பார்த்து அவன் பள்ளியை கண்டோன்னு என்னோட வந்துட்டான். சாமி சாச்சாவை பார்க்க போகிறாங்க, எக்ஸ்ட்ரீம் விட்டு சாச்சாவை. ஃபஜிரில். ஆ ஆ சரி சரி. ஹலோ ஹலோ ஹலோ, கட் ஆயிட்டு. என்ன கட் ஆகிட்டு தெரியலை. சரி, பாங்குக்கு டைம் ஆகுது. பாங்கு முடிஞ்ச பிறகு தொழுதுட்டு நான் எடுக்கிறேன். பள்ளியில் அன்றைக்கி தான் எடுக்கிறேன். அல்லாட காணுமாக்கும்.
ஹாய் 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 நண்பர்களே, கொஞ்சம் அவசரமாக கோல் வந்துட்டு லைவில் இருந்தபடியே மன்னிச்சு கொள்ளுங்க. I love you too baby and I don't have any money to get to now. You can the change to tell to me and I don't want to go to now girl and she side was just about me. Cool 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 cool. எல்லாரும் இதையும் பார்க்குறேன் நான். இப்போ தான் வாசிக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் எனக்கு ஒரு எமர்ஜென்சி கால் வந்துட்டு. Guna Shakur, hi hi bro, hi bro. Guna Shakur, how are you? I am fine, well, அல்ஹம்துலில்லா. குணா ஷக்கூர் மெனி என்ன இப்போது பண்ணுறேன்? அதானுக்கு லைவ் இருக்குது. அதோட இன்றைக்கு கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது, மழையாக இருக்குது, அதெல்லாம் போட்டிருக்கிறோம். உண்மை உண்மை உமையால் உம்மா உமா you yes yes I am Umaiyal Uma. I love you too baby and I don't have any money to get to now. If you can get the change to tell to me and I don't want to get to now girl and she side I was just about me. Hi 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 hi, sorry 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 sorry. லைவ்லாம் இருக்கிறோம், லைவ்லாம் இருக்கிறோம் நண்பர்களே, இணைஞ்சு கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க நண்பர்களே. Hi Usaid Mujahid, Mujahid Mujahid, hi hi bro, hi bro, where are you from? Hi brother, hi brother, வாங்க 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 வாங்க, நேரலைக்கு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. I am Usaid Mujahid. Yeah, super super bro, super bro. இன்ஷால்லா இன்னும் கொஞ்ச நேரத்தில் மஹரிபா தான் இருக்குது, நேரலை இணைஞ்சு கொள்ளலாம் இன்ஷால்லா. நேரலைக்கு வாங்க. அது ஒரு கோல் ஒன்று வந்துட்டு அதோட லைவ்லேயே விட்டுட்டு நான் போயிட்டுட்டேன். கோயம்புத்தூர் சூப்பர் ப்ரோ, சூப்பர். இந்தியான்னா கோயம்புத்தூர் ஃபேமஸ் தான், கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க என்ன. Super super bro. நாங்கள் Srilanka. ம் any special for India brother? என்னென்னு சொன்னால் கூல், சின்ன சாரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அடுத்த லைவ் வர போகிறேன், அதுக்கு வாங்க. என்ன பிரச்சனை சொன்னால் 15 நிமிஷத்துக்கு மேலே எனக்கு போய் கேளாது. ஹாய் உமா, உங்கள் மெசேஜ் நான் படித்தேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அடுத்த லைவுக்கு வாங்க, பேசுவோம். என்ன பிரச்சனை சொன்னால் 15 நிமிஷத்துக்கு மேலே போக எனக்கு லிமிட் இல்லை. என்னென்னு சொன்னால் நியூ சப்ஸ்கிரைபர்ன்றபடியாக, இந்த நியூ யூசர்ன்றபடியாக எனக்கு சேனல் அலௌட் இல்லை. அடுத்த இதுக்கு வாங்க, டிஸ்கனெக்ட் பண்ணுறேன், பண்ணின உடனே வாங்க, நியூ லைவுக்கு வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. ஹாய் ப்ரோ, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த லைவ் இப்போ போட போகிறேன், உடனே போடுவேன். 2 மினிட்ஸில் வந்து கொள்ளுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ. அதில் வாங்க பேசுவோம், கட்டாயம் பேசலாம் பேசலாம். இதே சேனலில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
Lol, you have any of the time go to get want to will it is all the car with my is going well with you. I love you and your family. Ah, doing well, check. Okay, Uma, Umaiyal Uma. அடுத்த லைவுக்கு வாங்க. சாரியா, குயிக்காக வாங்க, குயிக்காக வாங்க.